செந்தமிழே, உயிரே, நறுந்தேனே, அவையோரே, அதில் பெரியோரே, நாளைய வரலாறே, இன்றைய மாணவரே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. பண்டைய பெருமை நிலைநாட்டி கப்பலோட்டிய தமிழர் என பெயர் பெற்றவர் வ.உ. சிதம்பரனார். தற்போதைய வ.உ.சி மாவட்டம் என வழங்கப்படும் அந்நாளைய திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் என்ற ஊரில் தோன்றியவர். உலகநாதன் பரமாயி என்னும் தம்பதிகளுக்கு அருந்தவ புதல்வராக 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 5ஆம் நாள் பிறந்தார். குடும்பமே வழக்குரைஞர் குடும்பம். தூத்துக்குடி சென்ட் சேவியர் பள்ளியில் பயின்று பின் மெட்ரிகுலேஷன் தேர்வில் வெற்றி பெற்று சட்டம் பயின்று வழக்குரைஞரானார். தோன்றின் புகழோடு தோன்றுக என்னும் வள்ளுவர் வாக்கிற்கிணங்க புகழோடு தோன்றி புகழோடு வாழ்ந்தவர் சிதம்பரனார். வாக்குவன்மை கொண்ட சிதம்பரனார் வழக்குகளில் எதிர்த்தரப்பினரை சிதறடித்தார். வெற்றி மேல் வெற்றி கண்டார். பொய்யான வழக்குகளை அவர் ஏற்று நடத்தியதாக அவரை யாரும் குறை சொல்ல முடியாது. அக்காலத்தில் தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் கப்பல் போக்குவரத்தை ஒரு வெள்ளையர் கம்பெனி நடத்தியது. கொள்ளை வருவாய் அந்த வெள்ளையனுக்கு. அதற்கு ஒரு முடிவு கட்ட கப்பல் கம்பெனி ஒன்றை பலர் உதவியால் சிதம்பரனார் நிறுவி இரு கப்பல்களை வாங்கினார். அதனை கண்டு பொறுத்து கொள்ளாத ஆங்கிலேயர் மிக குறைந்த கட்டணத்துக்கு மக்களையும் பொருட்களையும் ஏற்றி சென்றனர். ஆதலால் சிதம்பரனாரின் வணிகம் மெல்ல வீழ்ச்சியுற்றது. என்றாலும் அவர் மனம் தளரவில்லையே. வ.உ.சி தேசிய இயக்கத்தாலும் கப்பல் வணிகத்தாலும் ஆங்கிலேயருக்கு இடையூறு தந்தார். எனவே அவரை அடக்கி ஒடுக்கும் வாய்ப்பை ஆங்கிலேயர் எதிர்பார்த்திருந்தனர். வ.உ.சி மீது அரசுக்கு எதிராக சதி செய்ததாக குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் நிறுத்தினார். 40 ஆண்டுகள் இரட்டை ஆயுள் தண்டனை அவருக்கு வெள்ளையர் நீதிமன்றம் அளித்தது. பின் மேல்முறையீட்டில் அந்த 40 ஆண்டுகள் 6 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. அவர் சிறையில் செக்கிழுத்தார், கல் உடைத்தார். இன்னும் எத்தனை எத்தனையோ கொடுமைகளை எல்லாம் அவர் சிறையில் ஏற்க வேண்டியிருந்தது. செக்கிழுத்ததால் செக்கிழுத்த செம்மல் சிதம்பரனார் என வழங்க பெற்றார். நாட்டுக்குழைத்த நல்லவர் சிதம்பரனார். ஆனால் அவரது இறுதி வாழ்வு துன்பம் நிறைந்ததாகவே விளங்கியது. 1912ஆம் ஆண்டு சிதம்பரனார் விடுதலை பெற்றார். அவர் வெளிவந்து பார்த்தபோது அவர் ஏற்படுத்தி நடத்திய கப்பல் கம்பெனி நலிந்து குலைந்து போயிருந்தது. நாட்டு மக்களின் நன்றி கெட்ட தன்மை அவருக்கு பெரிதும் வருத்தத்தை தந்தது. அந்த வருத்தத்துடன் ஆதரிப்பார் எவரும் இன்றி 1936ஆம் ஆண்டு இவ்வுலகினின்று மறைந்தார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கப்பலை ஓட்டி கடுங்காவற்கு ஆளாகி ஒப்பில்லா கூழ் உண்டு உடல் மெலிந்தேன், ஒப்பில்லா தென்னாட்டு வீர திலகன் சிதம்பரத்தின் நல்நாமம் வாழ்த்தும் என்னா என புகழ்ந்தது இங்கு குறிக்கத்தக்கது. இத்தகைய புகழுக்குரிய அவரது வாழ்வை நாமும் போற்றுவோம், அவர் புகழை உலகுக்கு பறைசாற்றுவோம் என்று கூறி என் உரையை முற்றுப்புள்ளியாக்கி நிறைவு செய்கிறேன். நன்றி.